வணக்கம் நேயர்களே, நாள்பட்ட ஸ்கின் அலர்ஜிக்கு நம்ம சூஜோக் மெத்தடில் ஒரே ஒரு புள்ளியில் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்கின் அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குங்க. இந்த டெர்மாடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. கிருமிகள் நிறைய தொற்று ஏற்படுறதுனால உணவுலேயே பிளட்ல வந்து கிருமிகளோட தொற்று அதிகரிப்பு, உடம்பு ஃபுல்லாகவே அரிப்பு ஏற்படுங்க. இதுக்கு மருந்தே இல்லாமல் ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து வெறுத்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக அரிப்பு இருக்கிறவங்க இல்லை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிரும். இடது கை நடு விரல்ல நடு ஜாயிண்ட்ல இந்த மோதிர விரல் சைடு பக்கம் எலும்பை ஒட்டி மேல் பக்கம் இந்த மேக்னெட்டை வச்சு இந்த பாயிண்ட்ல கட்டணும். இந்த மாதிரி கட்டும்போது அந்த உடல் முழுவதும் உள்ள அலர்ஜி கம்ப்ளீட்டா சரியாகும். திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னையில Sujok seed therapy, colour therapy, magnet therapy போன்ற பயிற்சி வகுப்பு நடந்துட்டு வருது. ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்க பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.